ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் தலைக்கு வந்து மருதாணி தே தேய்க்க போகிறேன். நான் வந்து தேய்க்க போகிறேன். அது தேய்க்கும் போது எப்படி தேய்க்கணும்னா, மொதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு பாத்திரத்தில் மருதாணி வந்து போட்டுக்கலாம். வெறும் மருதாணி மட்டும்தான் நான் தேய்ப்பேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். தண்ணியை ஊற்றி நல்லா வந்து க கலக்கி அப்படியே வந்து மூடி வச்சிருவேன். இரும்பு பாத்திரத்தில் நைட்டில் தான் வந்து போடணும். அப்போ தான் மறுநாள் காலையில் நம்ம வந்து காலையில் ரெண்டு மணி நேரம் வச்சு ஊற வச்சு நல்லா ஸ்பூனால் வந்து கலக்கிங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குளிச்சுக்கலாம். தலைமுடி வந்து வெள்ளையாக இல்லாமல் இருக்கிறதுக்காக, இது வயசானவங்களுக்காக.
ஃப்ரெண்ட்ஸு, ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து நல்லா ஊற போட்டாச்சு. ஊற போட்டு மூடி வச்சாச்சு. காலையில் திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து காலையில் வந்து திறந்து பார்த்தாச்சு. காலையில் திறந்து பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா வந்து நம்ம கிண்டி கொடுத்து தலையில் வந்து அப்ளை பண்ண வேண்டியதுதான். அந்த மருதாணி போடுறதுனால என்ன ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி ஃபுல்லாக வந்து போடுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தப்பு. நான் தண்ணியை வந்து ஊற்றினேன், ஆனால் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணா கூட ஓவராக தண்ணி வச்சா தலை முடியை வந்து வளர்ந்துடும். மருதாணியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தலையில் தேய்க்க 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 இந்த வெள்ளை முடி எல்லாமே வந்து செக்க செவேன்னு ஆயிரும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் அடித்த மாதிரி ஃபுல்லாக மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தேய்க்கும்போது, நான் வந்து மாதத்துக்கு ஒரு முறை தேய்ப்பேன். தேய்க்க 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 இந்த முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி எல்லாமே வந்து சிவப்பாயிரும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே எங்காவது போகணும் அவசியம் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டை அடிங்க. டை அடிக்கிற ஒரு நாளைக்கு முன்னாலே வந்து ஷாம்பு போட்டு தலையை ஃபஸ்ட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இந்த மாதிரி இந்த மருதாணியை வந்து நான் வெறும் மருதாணி மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். இந்த மருதாணியை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உங்கள் உடல்நிலை தக்கன வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தலையை தலையில் வச்சு அதுக்கப்புறம் அப்படியே ஷாம்பு போட்டுறாங்க. அப்புறம் கலர்லாம் போயிடும். அப்படியே குளிச்சிருங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டை அடிச்சுக்கலாம். டை வந்து அடிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லை. எப்பாவது போகணும் அவசரம்னா கூட மட்டும் டை அடிங்க, மற்றபடி டை வந்து அடிக்காதுங்க. அப்போ மருதாணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டை அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த முடியை விட்டு முடியை தாண்டி வந்து நம்ம உடலுக்குள்ளே போகாது. பொதுவாக வந்து டை அடிக்கும்போது சாப்பிட்டுட்டு தான் டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே வந்து போயிடும். இப்போ வந்து மருதாணி அடிச்சுட்டு டை அடிக்கும்போது அந்த தலைமுடி ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கலர் வந்து தடுத்துரும். அதை தாண்டி வந்து நம்ம உடலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த டை வந்து உள்ளே போகாது. இப்போ சாதாரண ஒரு முடியை டை அடிக்கும்போது உள்ளே போகும். அதனால் இதில் வந்து இது தடுத்துரும். இந்த மருதாணி வந்து கலர் வந்து தடுத்ததுனால உள்ளே போகாது, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக உங்கள் உடல்நிலையை பார்த்துட்டு அதுக்கு தக்கன மருதாணி அப்ளை பண்ணுங்கள். சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. அதுக்கு தக்கன வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு ஓவராக நான் வந்து ரெண்டு மணி நேரம் தலையில் வைப்பேன். காலையில் வச்சுட்டு குளிச்சிருவேன். நைட்டெல்லாம் சில பேர் வைக்கிறாங்க, அது மிகப்பெரிய தப்பு. அப்படிலாம் வைக்கவே வைக்காங்க. ராத்திரிலாம் வச்சுட்டு சில பேர் துண்டை அப்படின்னா சளி பிடி சளி வந்து கண்டிப்பாக வந்து பிடிச்சிரும், அப்புறம் ஃபீவர் வந்துடும். அப்படின்னா ஒரு நாள் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் த இதை மாதிரி காலை நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு, அது மாதிரி இரும்பு பாத்திரத்துலாம் ராத்திரி ஊற போடணும்.
இப்போ என் முடியெல்லாம் வெள்ளையாக இருந்த என் முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிகப்பாகவே வந்து ஆயிடுச்சு. முடி வெட்டும் போது கூட முடி வெட்டுற போது கூட கேட்டார், என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்க மேடம், அப்படியே இருக்கேன்னு கேட்டார். இது கலர் கிடையாது, மருதாணின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரும். உங்களுக்கு வந்து முடியை வந்து நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். தலைமுடி வந்து பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து பிரித்து காட்டுறேன். நான் மாதம் மாதம் அடிக்கிறனால இந்த பாருங்கள், தலைமுடி வந்து வெள்ளை முடியே கிடையாது. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே எப்படி வந்து கலராக வந்து ஆயிடுச்சு பாருங்கள், வெள்ளையாகவே இல்லை. நான் வந்து டையே அடிக்க மாட்டேன், முடிஞ்ச வரை இந்த மருதாணியே போட்டுருவேன். என்னோடய முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக வந்து வெள்ளை முடி ஆயிடுச்சு. இருந்தாலும் மாதம் மாதம் வந்து நான் போடுவேன். மாதம் மாதம் ஏன் போடுறேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மருதாணி போடுறதுனால முடி வந்து பெர்மனெண்ட்டாக அப்படி சோப்பு கலரில் வந்து வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மருதாணி வந்து போடுவேன். மருதாணி போடுறது நல்லதுனால நான் இப்படி போடுவேன். ஃபுல்லாகவே வந்து தலையில் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், நான் அப்ளை பண்ணிட்டேன். அங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நான் வைப்பேன். அவங்கவுங்களுக்கு தக்கன வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஏற்கனவே சோப்பாக இருக்குது. எனக்கு வந்து கட்டை முடி தான், அதனால் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்கன வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உடல்நிலையை பார்த்துட்டு எல்லாருக்குமே இந்த மருதாணி வந்து ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது. சில பேர் அரை மணி நேரம் வைப்பாங்க, சில பேர் ஒரு மணி நேரம் வைப்பாங்க, சில பேருக்கு உங்கள் உடல்நிலையை வந்து எப்படி வந்து உங்கள் ஒத்துக்கணுமா என்ன ஏதுன்ட்டு நீங்கள் வந்து அதுக்கு தக்கன வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து பண்ணுங்க. உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா அப்படி வைக்காதீங்க, பார்த்துட்டு வைங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா இடமுமே மருதாணி வந்து அப்ளை பண்ணிட்டேன். நான் எப்போவுமே ரெண்டு மணி நேரம் வைப்பேன். அதேமாதிரி ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு நான் வந்து குளிக்க போகிறேன். உங்கள் உடல்நிலைக்கு தக்கன வந்து உங்களுக்கு ஒத்துக்கணுன்னா மட்டும் இந்த மருதாணியை வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய கையை பாருங்கள், கையை வந்து பாருங்கள் எப்படி செக்க செவேன்னு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.